நாராயணா ஹரி நமோ நம. நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நமோ நம. நாராயண சாகர சயனா பிரமந்தார பரந்தாமா. ஸ்ரீதர கருணா சாகர சயனா ஸ்ரீதமந்தார பரந்தாமா. ஸ்ரீதர கருணா சாகர சயனா ஸ்ரீதமந்தார பரந்தாமா. நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நமோ நம. நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நமோ நம. சயனமணி பூஷண பரம் ருது வருண பரங்காச்சல நமோ. சேஷசயனமணி பூஷண பரம் ருது வருண நமோ. நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நமோ நம. நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நமோ நம. சர்வலோகநாயக ஆதிமூலமான தேவ தேவ தேவநாமலியே. சர்வலோகநாயக ஆதிமூலமான தேவ தேவ தேவநாமலியே. சர்வலோகநாயக ஆதிமூலமான தேவ தேவ தேவநாமலியே. நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நமோ நம. நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நமோ நம. நாராயண
ஹரி நமோ
நம.
வேற ஆ,
தோலுக்கு வாழும் நிறைந்த சுடர் மணி பூ. நெஞ்சுக்கு நீதியும் தோலுக்கு வாழும் நிறைந்த சுடர் மணி பூ.
உனை துன்பங்களாம் இவள் பார்வைக்கு நீ பெரும் தீர். வஞ்சனை வெண்பலர் துன்பங்களாம் இவள் பார்வைக்கு நீ பெரும் தீர். வஞ்சமென பகையின்றி சூதின்றி வையகமானதெல்லாம். வஞ்சனையின்றி பகையின்றி சூதின்றி வையகமானதெல்லாம். தஞ்சமென உரை பேர் அவள் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தஞ்சமென உரை பேர் அவள் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நம்புவதே வழி என்ற மறைதனை நாம் இன்று நம்பிவிட்டோம். நம்புவதே வழி என்ற மறைதனை நாம் இன்று நம்பிவிட்டோம். கும்பிட்ட நேரமும் சக்தி என்றால் உன்னை கும்பிடுவேன் மனமே. கும்பிட்ட நேரமும் சக்தி என்றால் உன்னை கும்பிடுவேன் மனமே. அன்புக்கும் தீக்கும் இரத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி. அன்புக்கும் தீக்கும் இரத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி. உன்பக்கும் இன்பக்கும் வாழ்வு தரும் பதம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அன்புக்கும் இன்பக்கும் வாழ்வு தரும் பதம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மலர் மிசை வேத கருப்பொருளாக விளங்கிடுவாய். வெள்ளை மலர் மிசை வேத கருப்பொருளாக விளங்கிடுவாய். நெல்லை கலை வாணியின் நட்பொருள் விண்ணப்பம் செய்திடுவேன். தெல்ல தமிழ் கலை வாணியின் நட்பொருள் தெல்லப்பம் செய்திடுவேன். அன்புக்கும் நீக்கும் ரத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி அம்மைக்கும் இன்பத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி இன்பர்க்கும் வாழ்வு தரும் பதம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இன்பர்க்கும் இன்பர்க்கும் வாழ்வு தரும் பதம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கைத்தட்டல் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ரொம்ப அழகாக ஒரே மாதிரி யூனிஃபார்ம்லாம் போட்டு, அதுலேயும் நடுவில் இருந்தாங்களே ஒரு பெரிய அக்கா, ரொம்ப சூப்பராக பாடினாங்க. கடைசியில் மைக்கை தருவாங்களா அப்படின்னு எனக்கே ஒரு டவுட் இருந்துச்சு நிஷிதா. ஆனால் அவங்க பாடிக்கிட்டே இருந்தாங்க. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. கீழே இருந்து எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக, ஒரு பயம், டென்ஷன், ஸ்டேஜ் ஃபியர்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஜாலியாக பாடினாங்க. நிஷிதா வாழ்த்துக்கள். எனக்கு கண்டிப்பாக தெரியும் நீங்கள் ஒரு மிகப்பெரிய பாடகியாக வருவீங்க அப்படின்ட்டு. நல்ல ஒரு கைத்தட்டல் நம்ம எல்லா குழந்தைகளுக்காகவும். Thank you so much. அடுத்து நம்மளுடைய நிறுவனர் சாய் அகாடமி மதிப்புக்குரிய லக்ஷ்மி பாபு மேம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களை கௌரவிப்பதற்காக தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்மா சங்கம் மீட்டிங் மகால் சார்பாக அவர்களை சிறப்பு செய்வதற்காக மதிப்புக்குரிய முன்னாள் கவுன்சிலர் திருமதி சுப்புலட்சுமி மேம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுடன் மீட்டிங் மகால் சார்பாக கே எஸ் மணி சார் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இதே மீட்டிங் மகாலில் நடைபெற்று நடத்தி கொண்டிருப்பதை பாராட்டி இந்த மீட்டிங் மகால் சார்பாக அவர்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பு செய்வதற்காக இங்கே வந்துள்ளார்கள்.
இந்த தென் மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்ம உறவுமுறை சங்கத்துடைய மீட்டிங் மகாலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய மார்கழி மாதத்திலே திருவாம்பையும் நம்முடைய ஒரு ஆன்மீக மாதத்திலே இந்த இசை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இசை இசை நிகழ்ச்சியுடைய அமைப்பாளர் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து அவரை கௌரவிக்கின்றோம். பொன்னாடை அணிவிப்பவர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சுப்புலட்சுமி அவர்கள் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். இந்தாங்கம்மா.
தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்மா சங்கம் மற்றும் மீட்டிங் மகால் சார்பாக சாய் அகாடமி நிறுவனர் லக்ஷ்மி பாபு அவர்களை I S மணி ஐயா மற்றும் முன்னாள் கவுன்சிலர் சுப்புலட்சுமி ஆறுமுகம் மேம் சிறப்பித்திருக்கிறார்கள். இப்பொழுது சாய் அகாடமி சார்பாக I S மணி அவர்களை சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சாய் அகாடமி சார்பாக சாய் அகாடமி நிறுவனர் பாபு ஐயா அவர்கள் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். Thank you, thank you so much sir. நம்ம கூட பிருத்வி இருக்காங்க கீபோர்ட் வாசிப்பதற்காக. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்து நம்ம பிருத்வியை என்கரேஜ் பண்ணலாம். ஸோ பிருத்வியோட பர்ஃபார்மன்ஸ் நான் லாஸ்ட் இயரே பார்த்துருக்கேன். அப்படியே நான் ஸ்டாப்பாக சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க. எல்லாருமே சூப்பராக இங்கே வந்து இசைக்கருவிகளை அருமையாக மீட்டுவாங்க. இருந்தாலும் கூட பிருத்வி இன்னுமே ஸ்பெஷல். என்னோட மைண்ட்ல இருந்து அப்படியே மறக்காத ஒரு முகம் அப்படின்னா பிருத்வி. நல்ல ஒரு கைத்தட்டல் நம்ம பிருத்விக்காக.
Prithvi and Dev Krishnan ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் நிச்சயமாக கொடுக்கணும். என்ன இருந்தாலும் ஒரு மணி ஆனாலே எல்லாருக்கும் டான் அப்படின்னு வயிற்றுக்குள்ளே ஒரு பெல் அடிக்கும். உங்களுக்கு அடித்த மாதிரியே எனக்கும் அடித்தனால நமக்கு என்னதான் ப்ரோக்ராம் முக்கியனாலும் சோறு சோறு குழம்பு குழம்பு ரசம் ரசம் முக்கியம் அப்படின்றனால எல்லாருக்கும் இப்போ லஞ்ச். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களை நிச்சயமாக சிறப்பு செய்ய வேண்டிய ஒரு தருணம். நம்மளுடைய இந்த பிஸி ஷெட்யூலில் கூட நம் கல்யாணி மியூசிக்கல் சென்டர் நிறுவனர் மதிப்புக்குரிய முத்துக்குமார் சார் அண்ட் மதிப்புக்குரிய திருமதி முத்துக்குமார் மேம் அவர்களை மேடை கலைக்கிறோம். அவர்களுக்கு சாய் அகாடமி சார்பாக ஒரு அழகிய நினைவு பரிசு வழங்குவதற்காக நம்மளுடைய சாய் அகாடமி கீபோர்ட் மாஸ்டர் மதிப்புக்குரிய ராஜ்குமார் சார், கிட்டார் மாஸ்டர் மதிப்புக்குரிய யஷ்வந்த் சார், பாட்டு மாஸ்டர் மதிப்புக்குரிய முரளி சார் மற்றும் சாய் அகாடமி நிறுவனர் மதிப்புக்குரிய லக்ஷ்மி மேம் அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு பிஸியான ஷெடியூலில் இவ்வளோ நேரம் நம்மளுடைய அனைத்து பர்ஃபார்மன்ஸையும் முன்வரிசையிலிருந்து அழகாக ரசித்த நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு இந்த நேரத்தில் சாய் அகாடமி சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு ராஜ்குமார் சார், யஸ்வந்த் சார் மேடை கலைக்கிறோம். நம்மளுடைய சாய் அகாடமி சார்பாக நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் கல்யாணி மியூசிக்கல் சென்டர் நிறுவனர் மதிப்புக்குரிய முத்துக்குமார் சார் மற்றும் மதிப்புக்குரிய புவனேஸ்வரி மேம் அவர்களுக்கு அழகிய நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். கண்டிப்பாக அதுக்கப்புறம் லஞ்ச் தான். உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களோடு செலவிட்டதற்கு ரொம்ப நன்றி சார் அண்ட் மேம்.
இன்ப விநாயகனே அருள் இன்ப விநாயகனே, உன் எழில் மலர் பாதம் பணிந்தேனே. இன்ப விநாயகனே,
உன் எழில்
மலர் பாதம் பணிந்தேனே. இன்ப விநாயகனே. அன்பர் சோலையில் அமர்ந்திடும் அரசே, அன்பர் சோலையில் அமர்ந்திடும் அரசே, ஆதாரம் நீயே ஆண்டருள்வாயே, ஆதாரம் நீயே ஆண்டருள்வாயே. சா நிச நி ப ம ம க க சா ச க ம ப நி சா நிச நி நி ப ப ம ம க க சா ச க ம ப நி சா க ச ந ச நி ப நி ச நி ச நி ப ம ப நி ப நி ப ம ச க ம ப நி சா சா க ச க ச நி ப நி ச நி ச நி ப ம ப நி ப நி ப ம ச க ம ப நி சா ச க ம க ம க சா நி ச க ச க ச நி ப நி ச நி ச நி ப ம க ம ப நி சா ச க ம க ம க சா நி ச க ச க ச நி ப நி ச நி ச நி ப ம க ம ப நி சா ச க சா நி ச நி ப நி ப க ம ப நி ச க சா நி ச நி ப நி ப க ம ப நி ச க ச நி ச நி ப நி ப க ம ப நி ச க ச நி ச நி ப நி ப க ம ப நி ச க ச நி சா ப நி ப ம ப க ம க ம சா ச க ம ப நி சா. இன்ப விநாயகனே உன் எழில் மலர் பாதம் பணிந்தேனே இன்ப விநாயகனே. இதய மலர்தனில் இனித்திடும் அரசே, இதய மலர்தனில் இனித்திடும் அரசே, என்றும் நான் உந்தன் அன்பெனும் இனிய, என்றும் நான் உந்தன் அன்பெனும் இனிய, நித்தமுன் அருள் புகழ் நிலைத்திடல் வேண்டும், நித்தமுன் அருள் புகழ் நிலைத்திடல் வேண்டும், நெஞ்சில் வஞ்சம் நீங்கிடல் வேண்டும், நெஞ்சில் வஞ்சம் நீங்கிடல் வேண்டும். சா நிச நி ப ப ம ம க க சா ச க ம ப நி சா நிச நி நி ப ப ம ம க க சா ச க ம ப நி சா க ச க ச நி ச நி ச நி ச நி ப ம ப நி ப நி ப ம ச க ம ப நி சா சா க ச க ச நி ப நி ச நி ச நி ப ம ப நி ப நி ப ம ச க ம ப நி சா ச க ம க ம க ச நி ச க ச க ச நி ப நி ச நி ச நி ப ம க ம ப நி சா ச க ம க ம க ச நி ச க ச க ச நி ப நி ச நி ச நி ப ம க ம ப நி சா ச க ச நி ச நி ப நி ப க ம ப நி ச க ச நி ச நி ப நி ப க ம ப நி ச க ச நி ச நி ப நி ப க ம ப நி ச க ச நி ச நி ப நி ப க ம ப நி ச க ச நி ச ப நி ப ம ப க ம க ம ச ச க ம ப நி ச இன்ப விநாயகனே உன் எழில் மலர் பாதம் பணிந்தேனே இன்ப விநாயகனே.